குண்டுவா, எறும்பு குடியா, பொன்பேத்தியா, நகரம்பட்டியா, பூரங்குளமா, பாப்பாங்கோட்டையா? என்ற சாரதி ஆட்டூரார் மகன் அழகு சொந்தார். அவர் அழகு, இவர் அழகு, கல்லுப்பட்டி அழகு சுந்தரம். நான்காவதாக பொன்பேத்தி ஓட்டி வருகிற சாரதி வெளியாக்கோட்டை ராசத்தேவன். ஐந்தாவதாக நகரம்பட்டி ஓட்டி வருகிற சாரதி சிங்க மாணிக்கம். ஆறாவதாக பாப்பாங்கோட்டை விசுவா. வரட்டு வரட்டு, கொடிப்பரிசு எல்லாம் இருக்கு சாரதிக்கு. கொடிப்பரிசு எல்கை பரிசு எல்லாம் உண்டு. போட்டா. இரண்டாவதாக கல்லுப்பட்டி குறுந்தடியார் நினைவாக சிவகங்கை அருண் ஸ்டுடியோ. மூன்றாவதாக வருஷநாடு, நான்காவதாக பொன்பேட்டி. நீண்ட நெடிய போராட்டங்கள் நிலவிக் கொண்டே வருகிறது.
ஆ, அப்படியே அப்படியே.
நடந்து முடிந்த முதல் சுற்றுல முதலாவதாக துவாக்குடி, இரண்டாவது மருங்கூர், மூன்றாவது வண்ணாமரைப்பட்டி, நான்காவது எறும்புகுடி, இரண்டாவதாக வருஷ நாடு, மூன்றாவதாக கல்லுப்பட்டி, நான்காவதாக பொன்பேத்தி. ஆக கடைசி பாவம் எங்க மாமா வெடிமுத்தி வெள்ளச்சாமி. 15 வண்டிகள். அடுத்து சின்ன மாட்டுல எத்தனை வரப்போகுதோ தெரியலையே பாண்டியன். இப்பவே 25 எழுதி இருக்கு. 50 எங்க போன ஒண்ணு கூட்டுறது, குலுக்கிறதுக்கு ஒரு மணி நேரம் ஆகுது. 50 குலுக்கி எடுக்கிறது. சின்ன மாடு 50. முதலாவதாக சூரக்குண்டு அழகு பாண்டியவர்களுடைய மாடு ஓட்டி. மூன்றாவதாக கல்லுப்பட்டி குறுந்தடியார் நினைவாக, நான்காவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர். பெரிய மாடு இரண்டாவது சுற்றில் 15 வண்டிகள். முதலாவதாக மதுரை மாவட்டம் மேலூர் ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் சூரக்குண்டு ஜமீன் அழகு பாண்டியவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி பாப்பாங்கோட்டையை சார்ந்த ஐயா கொட்டகுடி பசுபதி. தேனி மாவட்டம்.
ஆ, ரைட்டு.
முதலாவதாக மதங்கை அருண் ஸ்டுடியோ. நான்காவதாக புதுக்கோட்டை மாவட்ட பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர். மூன்றாவது வண்ணாமரைப்பட்டி, நான்காவது எறும்புகுடி, ஐந்தாவது தேவகோட்டை. முதல் செட்டுல தற்பொழுது முதலாவதாக சூரக்குண்டு, இரண்டாவதாக வாலிப்பாறை, மூன்றாவதாக கல்லுப்பட்டி, நான்காவதாக பொன்பேத்தி. முதலாவதாக சூரக்குண்டு அழகு பாண்டியவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி மூத்த சாரதி ஐயா பாப்பாங்கோட்டை ஐயா.
டிவிஎஸ் 50 நில்லுங்க, போயிருங்க. இரண்டாவதாக தேனி மாவட்டம் வாலிப்பாறை வாசகர். மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் கல்லுப்பட்டி குறுந்தடியா நினைவாக சிவகங்கை அருண் ஸ்டுடியோ. அட எத்தனை சாரதியா கல்லுப்பட்டிக்கு ஏன்டா அப்படி பண்றீங்க? டேய் தம்பிலா, டேய் தம்பிலா, டேய் டேய். போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர். எதுக்க மாடு, எதுக்க மாடு, மாட்டை அடங்கிக்கங்க. எதுக்க மாடு வருது, கவனம். மைக் ஓட்டுங்க. உத்தமபாளையம் தாலுகா வாலிப்பாறை இரண்டாவதாக, புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் தாலுகா பொன்பேத்தி மூன்றாவதாக, சிவகங்கை மாவட்டம் கல்லுப்பட்டி குறுந்தடியார் நினைவாக நான்காவதாக.
ராசுதேவன். நான்காவதாக கல்லுப்பட்டி குருந்தடியார் நினைவாக சிவகங்கை அருண் ஸ்டுடியோ. முதலாவதாக கொடியெடுத்து முதல் பரிசை தக்க வைத்து வந்து கொண்டிருக்கிறவர் மேலூர் ஒன்றியத்துடைய பெருந்தலைவர் சூராஜ் கொண்ட அழகு பாண்டி. ஓட்டி வருகின்ற சாரதி பாப்பாங்கோட்டை சேர்ந்த பாக்கியம் பசுபதி. இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு நீயா நானா என கடுமையான போராட்டம். முதலாவதாக கொடியெடுத்து முதல் பரிசு தக்க வைத்து.